Good morning to all friends. இன்றைக்கி தர்ஷா ஷாப்பிங்கில் 230 ருபீஸில் கொடுக்கக்கூடிய 280 ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய பியூர் காட்டன் நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். சைடில் வந்து இது மாதிரி சூப்பர் பேக்கெட் இருக்கும். நெக் என்ன கலரில் டிசைன் பண்ணிருக்கோமோ சேம் கலரில் தான் ஸ்லீவ்ஸ் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டிஸ்பிளேல காமிச்சிருந்த நைட்டிஸ் தாண்டா பார்த்துட்டு இருக்கிறோம், ஓகேங்களா? இது வந்து onion pink colour with maroon colour. இதில் உள்ள டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரங்கோலி டிசைன் கொடுத்துருக்கோம், ஓகேங்களாடா? செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி, சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் வந்து செம்ம சாஃப்ட்டாகவும் திக்காகவும் இருக்கும். கொஞ்சம் கூட உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது, ஓகேங்களா? பிரிண்ட் எல்லாமே அவ்வளோ பக்காவாக இருக்கும்டா. கிளாத்தோட குவாலிட்டியை பார்த்துக்கோங்க. எல்லாமே டபுள் ஸ்டிச்சிங்கு, பைப்பிங் வச்சு தான் ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஜிப்பு வந்து 8 இன்ச்சஸ் கொடுத்துருப்போப்பா. ஸோ தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது வந்து onion pink colour with maroon colour combination. Then வந்து இது மிளகா ரெட்டு வித் பிளாக் கலர் இல்லடா, இது வந்து கிரே கலர் காம்பினேஷன், ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டி. ரெட்டு வந்து நல்ல டார்க்கான ரெட்டில் ஃப்ளாரல் டிசைன் பண்ணியிருக்கோம், ஓகேங்களாடா? ஸ்லீவ் வந்து சேம் டிசைனில் பண்ணியிருக்கோம். சூப்பர் பேக்கெட் சைடில் அவைலபிள் இருக்குது. உள்ள உங்களுக்கு ஓவர்லாகிங்கும் இருக்கும், ஓகேங்களா? சூப்பர் ப்ரீமியமான காட்டன் நைட்டி தான். எல்லாமே டபுள் டபுள் ஸ்டிச்சிங், ஓகேங்களா? ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நைட்டியில் வராது. ஒரு பீஸோட ரேட்டு 230. நல்லாவே வருஷத்துக்கும் உழைக்குண்டா. அவ்வளோ குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. திக்கான கிளாத்தாக இருக்கும். போடவும் செம்ம சாஃப்டாக நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங் வந்து, ஓகேங்களா? கட்டிங் எல்லாமே நீட்டாக இருக்கும். சுடி கட் பிடிக்காதவங்களுக்குமே இது பர்ஃபெக்டாக இருக்கும்டா. உங்களுக்கு வந்து செஸ்ட் கிட்ட டைட்டாகவும் அப்படிலாம் இருக்காது. chest size வந்து 48 inches இருக்கும். height வந்து 60 inches இருக்கவங்க கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்லீவ்ஸ் வந்து 10 இன்ச்சஸ் இருக்கும். இது வந்து ஒரு மாதிரி பீச் கலர், டார்க் பீச் கலரில் சாண்டில் கலரில் பிரிண்டர் டிசைன் வந்திருக்கும், ஓகேங்களா? வித் பிளாக் கலர் காம்பினேஷன் பண்ணியிருக்கோம்ப்பா. சூப்பர் குவாலிட்டி, செம்ம ப்ரீமியமான காட்டன் நைட்டி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகே? இதான் ஃபர்ஸ்ட் டிஸ்பிளேல நம்ம டிஸ்பிளே பண்ணியிருந்த நைட்டிஸ், ஓகேங்களா? வாங்க கலர்ஸ் பார்த்துடலாம். 30 கலர்ஸ் இன்றைக்கி இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம்ப்பா. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றுமே அவ்வளோ யூனிக்கான கலெக்ஷன். இதுவும் ரெட்டு தான், இதுவும் ரெட்டு தான். அந்த ரெண்டுக்கும் சேஞ்ச் வித்தியாசம் இருக்கும், ஓகேங்களாடா? இது வந்து மிளகா ரெட்டு, இது மிளகா ரெட்டு, இது வந்து பிளட் ரெட் கலர் சொல்லுவோம்லடா, டார்க் ரெட் கலர், ஓகே? அதில் வந்து குட்டி குட்டி மைல் டிசைன் வந்திருக்கும் செக்ஸோட சேர்ந்து. இது வந்து அன்னம் டிசைனும் இல்லாமல் மாங்காய் டிசைனும் இல்லாமல் ஒரு டிசைன் தான், ஓகேங்களா? நம்ம தலைகீழாக பார்த்தா அன்ன டிசைன் மாதிரி இருக்குது, நார்மலாக பார்க்குறச்சே மாங்காய் டிசைன் மாதிரி இருக்குது, ஓகேங்களா? Super quality, red with black, ப்ரீமியமான காட்டன் நைட்டிடா. தென் வந்து orange colour with green colour, okay? Dark க்ரீனில் ஆரஞ்சு கலரில் பேஸ்டல் ஆரஞ்சு கலர், ஓகேங்களா? அதில் டார்க் கலரில் காம்பினேஷன் பண்ணியிருக்கோம். ஜிப்பு வந்து 8 இன்ச்சஸ் இருக்கும். ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நெக் பேட்டர்ன் ஒன்று ஒன்றுக்குமே டிஃப்ரெண்ட்டாக தாண்டா பண்ணியிருப்போம். Can case வச்சு மெட்டீரியல் ஸ்டிச் பண்ணியிருப்போம் நெக் வந்து. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நெக் வந்து தொய்வாகிறதோ, ஸ்டிச்சிங் விடுறதோ, பைப்பிங் விடுறதோ அந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூஸும் வராது. இது வந்து டார்க் நேவி ப்ளூ கலரில் குட்டி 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 புட்டாஸ் டிசைன் மாதிரி ஒரு டிசைன்ஸ் தான். Sandal with Rama green, dark Rama green கலரில் டிசைன் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டி. நெக் பேட்டர்ன் பார்த்துக்கோங்க. டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு நைட்டிக்குமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக தான்டா இருக்கும் நெக் பேட்டர்ன் வந்து, சரிங்களா?
தென் வந்து ராணி pink colour with navy blue colour combination. இதில் உள்ள பிரிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா சாண்டில் கலர். இந்த பிரிண்ட்டை பற்றி நிறைய டவுட் வருது. ஆக்சுவலாக இந்த பிரிண்ட் போகவே போகாது உங்களுக்கு. நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் பிரிண்ட் போகாது. மிஷின் வாஷ் பண்ணாலும் சரி, ஹேண்ட் வாஷ் பண்ணாலும் சரி, சூப்பர் குவாலிட்டி, செம்ம ப்ரீமியமான பிரிண்டடாக. எந்த ஒரு இஷ்யூஸும் பிரிண்ட்டில் உங்களுக்கு வராது. ஓகேங்களா? எல்லாமே அந்தந்த டிசைனுக்கு தக்கன தான் பிரிண்டிங் கொடுத்துருப்போம்டா. Okay, XXL size, super pocket with overlocking double stitching. ஓகேங்களாடா? தென் வந்து டார்க்கு ப்ரௌன் கலர், காஃபி பொடி கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி டார்க் ப்ரௌனில் வந்து வெந்தய கலர் ஆட் பண்ணியிருக்கிறோம். அதாவது மஸ்டர்ட் எல்லோ கலர். ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டி, ஒவ்வொரு பீஸுமே செம்ம ப்ரீமியமாக கூல் காட்டனாக இருக்கும்டா. போடுறதுக்கு செம்ம சாஃப்டாகவும் இருக்கும். மெட்டீரியல் வந்து நல்லா திக்காகவும் இருக்கும் உங்களுக்கு. ஓகே, இது ராணி பிங்க்கில் நேவி ப்ளூ கலர், டார்க் ராணி பிங்க். ஓகேங்களா? இது அதில் வந்து குட்டி குட்டி ஃப்ளாரல் பின் புட்டாஸ் வச்சு நேவி ப்ளூ கலரில் காம்பினேஷன் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம்டா. 8 இன்ச்சஸ் ஜிப்பு, தாராளமாக நீங்கள் ஃபீடிங் யூஸ் பண்ணிக்கலாம். நெக் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பா நெக் மாதிரி ஒரு கட். ஓகே, கட். ஓகேங்களா? இதில் வந்து we neck, இதில் பா நெக் கட்டிங். இது வந்து you cut மாதிரி ஒரு கட்டுடா. ஓகேங்களா? தென் வந்து டார்க் நேவி ப்ளூ. ஓகேங்களா? டார்க் நேவி ப்ளூவில் வந்து peach colour combination, dark peach colour combination. Neck design பார்த்துக்கோங்க. இது வந்து யூ கட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி பானை நெக் சொல்லுவோம்ல, அந்த கட்டிங்லாம் வந்துருக்குடா. ஓகே, செம்ம ப்ரீமியமாக இருக்கும். ஜிப்பு வந்து 8 இன்ச்சஸ் இருக்கும். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. தென் வந்து டார்க் ஸ்கை ப்ளூ கலர். ஓகேங்களா? ருக்மணி கலர் சொல்லுவோம்லடா, டார்க் ஸ்கை ப்ளூவில் வந்து ஓவல் டிசைன் மாதிரி ஒரு டிசைன் வந்து மெரூன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்குறோம். அதில் பீச் கலர் அண்ட் பிளாக் கலரில் வந்து ஷேடோ டிசைன் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டி. ஒரு பீஸோட ரேட் வந்து 230. Size XXL, chest size 48 inches, height 60 inches இருக்கவங்க கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து black with green colour. Black வந்து டார்க் பிளாக்ல வந்து க்ரீன் வந்து இது வந்து ஒரு பாசி பச்சை கலர் மாதிரி ஒரு க்ரீன் கலர் கொடுத்து அட்டாச் பண்ணிருக்கோம். செம்ம ப்ரீமியமான நெக் டிசைன் பார்த்துக்கோங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த நெக்கு வந்து உருண்டுறதோ உள்ளோடி மடங்குறதோ இந்த மாதிரி இஷ்யூஸ் வராது. Can case வச்சு தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக அந்த இஷ்யூ வராது உங்களுக்கு. ஓகேங்களா? தென் வந்து டார்க் ப்ரௌனில் வந்து பபுள் டிசைன் மாதிரி கொண்டு வந்திருக்கோம்டா. பபுள் டிசைன் கொடுத்து அதில் வெந்தய கலர் காம்பினேஷன் கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? அது ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டு பிரிண்ட் வந்து ஷேட் ஆஃப் பிரிண்ட் மாதிரி பாடி ஃபுல்லாக வந்திருக்கும். நெக்கு வந்து வெந்தய கலரில் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டி, செம்ம ப்ரீமியமாக இருக்கும். கிளாத் வந்து ஒவ்வொரு டிசைனுமே செம்ம யூனிக்காக இருக்கும்டா. தென் வந்து இது டார்க் பிங்க். ஓகேங்களா? டார்க் பிங்க்கில் வந்து பிளாக் கலர் காம்பினேஷன் கோல்டன் கலரில் பிரிண்டிங் பண்ணியிருக்கோம். ஓகே, க்ரீன் கலர், மரகத பச்சை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டார்க் க்ரீனு, பாசி பச்சை கலர் சொல்லலாம். வீடியோவில் வேறு மாதிரி இருக்குது, ஆக்சுவலாக இது பாசி பச்சை கலர் மாதிரி இருக்கும். வித்து ப்ளூ பிளாக் கலரில் காம்பினேஷன். ஓகேங்களாடா? நெக்கு பார்த்துக்கோங்க, கட் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஓகே, இது வந்து பேஸ்டல் ஆனியன் பிங்க் கலர். ஓகேங்களாடா? செம்ம சாஃப்டாக இருக்குது. இதில் ஆக்சுவலாக உள்ள ஒரு பிரிண்டிங்கும் இருக்குடா. ஸ்ட்ரைப்ஸ் வர மாதிரி ஒரு டிசைனும் கொடுத்துருக்குறாங்க இந்த புட்டாஸ்க்கு கீழே. ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு. நெக் பார்த்துக்கோங்க.
யூ நெக்கில் வந்து இது மாதிரி கட் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களாடா? ஒரு பீஸ் 230. தென் பார்க்குறது வந்து டார்க் மெரூன் கலர். ஓகேங்களா? குங்கும கலர் சொல்லுவோம்ல, டார்க் மெரூன், அந்த ஷேடில் வந்து க்ரீன் கலர் அட்டாச்மெண்ட் வச்சு பண்ணியிருக்காங்கடா. செம்ம சூப்பராக இருக்குது. கிளாத் குவாலிட்டி செம்மையாக இருக்குது. காம்பினேஷன்ஸ் அதை விட பக்காவாக இருக்குது. ஓகேங்களா? இதில் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எலகெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளாரல் கொச்ச கொச்சன்னு கொடுக்காம கொஞ்சம் நீட்டான பிரிண்டிங் வந்து டபுள் கலரில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளாக பிரிண்ட் போடுறவங்களுக்கு it's okay. தென் வந்து ஃபுல்லாகவே பிரிண்டிங் ஒர்க் வந்து செக்ஸ் டிசைனில் கொடுத்துருக்காங்கப்பா. பிளாக் கலரில் வந்து ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷனில் வரக்கூடியது. ஓகேங்களா? பிரிண்டிங் பார்த்தீங்கன்னா big pink with sky blue கலரில் பண்ணியிருக்காங்க. பிளாக்ல அட்டாச்மெண்ட் ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கை ப்ளூவில் வந்து ரங்கோலி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டி. ரங்கோலி ஒர்க் வந்து ரொம்பவே திக்காக இருக்குடா. நெக்கு பார்த்துக்கோங்க, we neck மாதிரி வந்து நமக்கு வந்து பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு யூனிக்காக இருக்கும்டா. நம்மளோட கம்யூனிட்டி டேப்ல வந்து இண்டிவிஜுவல் இமேஜஸ் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. இது டார்க் ப்ரௌன் வித் வெந்தய கலர், அதில் வந்து கோதுமை கதிர் மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தென் பார்க்குறது வந்து டார்க் ப்ரௌன் கலர். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல அந்த மெரூன், அந்த டிசைனில் வந்து டார்க் ப்ரௌனில் வந்து பீச் கலர் காம்பினேஷன். ஓகேங்களா? கிளாத் அப்படியே பட்டு துணி மாதிரி இருக்கும்டா. காட்டன் வந்து 280 GSMங்கிறதுனால செம்ம ப்ரீமியமான காட்டன். ஓகேங்களா? இதுக்கப்புறம் ராஜவாடியும் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு இருக்கும். பார்த்துட்டு எடுக்கலாம்டா. ஏன்னா இந்த காட்டனுக்கு பயங்கர வரவேற்பு இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக நீங்கள் கொடுக்குற ரிவ்யூஸ்மே அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த காட்டனுக்கு. ஓகேங்களா? Dark brown with peach colour combination. Then வந்து கிரே, சூப்பர் குவாலிட்டி, செம்ம ப்ரீமியமான கிரே கலர். ஓகேங்களாடா? கிளாத் வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்க்கலே தெரியும் அதோட குவாலிட்டி எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு. தென் வந்து பீச் கலர், டார்க் ரெட் கலரில் வந்து காம்பினேஷன் பண்ணியிருப்போம். கிரே வித் ரெட். ஓகேங்களாடா? தென் வந்து black. Okay, dark black with Rani pink colour வச்சு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். கிளாத்து செம்ம சாஃப்டாகவும் இருக்கும்ப்பா, ஹேண்டில் பண்ணுறதுக்கு திக்காகவும் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த சில காட்டன் வந்து நனைக்க நனைக்க ரொம்ப மொத்தமாயிரும், போர்வை துணி மாதிரி அப்படிலாம் எந்த இஷ்யூஸும் வராது. நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணாலுமே செம்ம சாஃப்டாக தான் இருக்கும் இந்த கிளாத் வந்து. ஓகேங்களா? அதுக்காக டிரான்ஸ்பரண்ட் ஆகுறதோ இந்த மேலே நூல் நூலாக வர அந்த மாதிரி எந்த இஷ்யூஸுமே இந்த காட்டனில் வராது. ஓகேங்களா? இது வந்து நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கிறதுனால மட்டும்தான் இவ்வளோ கம்மியாக நம்மளால் கொடுக்க முடியுது. 230 ருபீஸ்க்கு செம்ம ப்ரீமியமான பிராண்டட் கிளாத் தான். ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு ப்ரைஸ் டேக்கோட தான்டா வரும். ஓகேங்களா? நீங்கள் சேல்ஸ்க்கு யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஆக்சுவலாக ப்ரைஸ் டேக் இருக்கிறதுனால. ஓகே. தென் வந்து green with black. Okay. அந்த கோதுமை கதிர் டிசைனில் மெரூன் வித் ஸ்கை ப்ளூ பார்க்குறோம்டா. டார்க் மெரூன். ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டி. ஸ்கை ப்ளூ பார்த்தீங்கன்னா அதில் கான்ட்ராஸ்டடான ஸ்கை ப்ளூ கலரில் ஒரு மாதிரி ரவுண்டட் டிசைன் வந்திருக்க மாதிரி டிசைன். ஓகேங்களா? ஒரு பீஸோட rate 230. Dark peach colour with maroon colour combination. ஓகேங்களாடா? Maroon கலரில் வந்து பபிள்ஸ் டிசைன் கொடுத்துருப்போம் with peach colour, dark peach கலரில் ஒரு மாதிரி சிப்பாய்ஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம். ஓகேங்களாடா? தென் வந்து வெந்தய கலர், டார்க் வெந்தய கலரில் வந்து மஸ்டர்ட் எல்லோ கலரில் வந்து golden printed buttas and sky blue கலரில் டாட்டட் புட்டாஸ் கொடுத்துருப்போம்டா. காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் ப்ரௌன் கலர், கருங்காப்பி கலர் சொல்லுவோம்ல, அந்த கலரில் காம்பினேஷன் கொடுத்துருப்போம். ஓகே.
தென் வந்து டார்க் ப்ரௌன் கலர், காஃபி பொடி கலரில் வந்து பச்சை கலரில் காம்பினேஷன். டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ப்ளஸ் டிசைன் மாதிரி கொடுத்து நடுவில் ஒரு 3 டாட் டிசைன் கொடுத்துருப்போம். ஓகே, நெக்கு வந்து பார்த்துக்கோங்க. யூ கட்டில் வந்துட்டு தென் we cut வருது. ஓகேங்களாடா? Super quality. ஒவ்வொரு நெக்குமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் இருக்கும். ஓகேங்களாடா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியமான காட்டன் nighties. Thank you so much all.